ஸ்டாலின் பேசுகிறார், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வலிமையான கூட்டணி என்று. திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர் சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பங்கு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போங்கிறாரு. செல்வ பெருந்தகை சொல்றாரு, ஆட்சியில பங்கு வேண்டும் என்று. ஆக கூட்டணியில குழப்பம் ஏற்பட்டு விட்டது. திரு திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடார், கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம் என்று அவரும் கோரிக்கை வைத்து விட்டார். ஆக கூட்டணியிலே குழப்பம் நிலவுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பார்த்தாலும் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற விட்டோம் என்று சொல்கிறார்கள். இல்ல, நிறைவேற்றல, இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்றல அவர் எதிர்குரல் வைக்கிறார். ஆக கூட்டணிக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில சிறப்பான கூட்டணி அமையும். வெற்றி கூட்டணி எழுபத்தி பத்து இடங்களில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். ஏன்னா பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிறப்பான ஆட்சி செய்திருக்கிறோம். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று முதலமைச்சர் பொறுப்பேற்றிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிலை என்ன? போதை, கஞ்சா விற்பனை, பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா திமுக ஆட்சியில காட்சி அளிக்குது. இதை தடுத்திற்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம். இதனால நம்ம குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்கள் மாணவர் பாதிக்கப்படுறாங்க. அதை தடுத்து நிறுத்த இந்த ஆட்சியால முடியல. பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் தெரிவிச்சோம், இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்தால் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெறுவதற்கு அடித்தளம் இடுவது இந்த போதைப் பொருள். இதை இந்த அரசால் கட்டுப்படுத்த முடியுதா? முடியுதா?
இவ்வளவு காரணம் இந்த ஆட்சியாளருடைய அலட்சியம். ஒரு திறமையில்லாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்கிறது. ஒரு காலத்துல தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி வாய்மத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு சேவை செய்கின்ற ஒரு துறையாக மாறிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும். அப்படின்னா அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். சட்டத்தின் ஆட்சி, அதிமுக ஆட்சியில சட்டத்தின் ஆட்சி. அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கு பாதுகாப்பு இல்ல, மக்கள் வெளியிலே நடமாட முடியவில்லை. சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கு வடநாட்டு தொழிலாளி ஒருவர் சென்னையிலிருந்து திருத்தணி போறார் ரயில்ல. அப்போ ரீல்ஸ்ல ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க. அந்த வடமாநில தொழிலாளிய நாலு சிறுவர்கள் கடுமையா அவர்கள் ஆயுதத்தால் தாக்குறாங்க. அவர் தலைமைத்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ஆட்சியிலே நிலவிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தி பார்த்தேன். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசுவதை விட்டுவிட்டு பொது வெளியில பேசுறான்னு சொல்றாங்க. ஏன் பொது வெளியில பேசுறோம்? சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்க பேசுவதை அனுமதிப்பதில்லை. சட்டப்பேரவை தலைவர் எங்களுடைய கருத்தை நீக்கி விடுறார். உங்களுடைய முதலமைச்சர் பேசுகிற கருத்து தான் பதிவாகுது. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், அதுக்கு என்ன பதில் முதலமைச்சர் சொல்வார் என்று தெரியல. நாங்கள் கேள்வி கேட்பதை ஒளிபரப்பு செய்வதில்லை. சட்டமன்ற சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்வதில்லை. எதிர்கட்சி பேசுவதை ஒளிபரப்பு செய்வதில்லை. முதலமைச்சர் பேசுவது மட்டும் ஒளிபரப்பு செய்யறீங்க. அதனாலதான் பொது வெளியிலே நாங்கள் பேசுகிறோம். உங்களுடைய முதலமைச்சரை சொல்லுங்க, முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியுடைய சாதனை நாங்கள் சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில உங்களுடைய முதலமைச்சர் சொல்லட்டும், மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும். சேலஞ்சு பண்றார் திரு ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில திராவிட அண்ணா திமுக ஆட்சியில ஐந்து சதவீத பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டீங்க. அதுல நாலுல ஒரு பாகம் கூட இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. உங்களுடைய கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியே இதற்கு சாட்சி. அவர்களே உங்களை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள்.
இப்படி ஆட்சி செய்துவிட்டு அதிமுக மீது பழி சுமத்துறீர்கள். கல்வி அமைச்சருக்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இருநூத்தி நாற்பத்தி எட்டு துவக்க பள்ளியை நாங்கள் துவக்கினோம். திரு ஸ்டாலினுக்கு சேலஞ்சியா சொல்றேன், கேட்டுக்கங்க. தெரியலீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்க அமைச்சரிடத்துல இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆரம்ப பள்ளியிலே துவக்கி இருக்கிறோம். நூத்தி பதினேழு துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். அறுநூத்தி நாலு உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பள்ளிகளை திறந்து அதிக பேர் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில எத்தனை பள்ளிகளை திறந்த, அதனால எவ்வளவு மாணவர் சேர்க்கை சொல்லு பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பள்ளிகளை திறந்தோம். திமுக ஆட்சியில இருநூத்தி பத்து அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மதுரை இன்னைக்கு எதை சொன்னாலும் எதை சட்டமன்றத்தில் பேசினாலும் நேரடி ஒளிபரப்புல செய்யறதே இல்லை. டங்ஸ்டன் அங்க சுரங்கம், அதை பற்றி தனி தீர்மானம் வருகிற பொழுது, அதை பற்றி பேசுகிற பொழுது நேரடியா ஒளிபரப்பு பண்ணாங்க சட்டமன்றத்துல. அப்பா அதிர்ந்து போனார் முதலமைச்சர். அதிலிருந்து எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில நான் பேசுவதை சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யறதே கிடையாது. தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் சட்டமன்றத்தில் பேசுவது நேரடி ஒளிபரப்பு செய்கிறேன். நாங்க கேட்கிற கேள்வி முதலமைச்சர் பதில் சொல்ல முடியுமா? மேதகு ஆளுநர் வரப்போது இருபதாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி மேதகு ஆளுநரை வரப்போகிறது. ஆளுநர் உரையாற்ற போறார் சட்டமன்றத்துல. உங்களுக்கு தில்லு திராணி இருந்தா நான் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில நான் பேசுறேன், நேரடியா சட்டமன்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய முடியுமா? செய்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில தொண்ணூத்தி ஆறு கல்லூரிக்கு கல்லூரி முதல்வரே இல்லை. அப்படின்னா அந்த கல்லூரி எப்படி நடக்கும்? முதல்வரே இல்லாத கல்லூரி தொண்ணூத்தி ஆறு அரசு கலை மற்றும் கல்வி கல்லூரி. இப்படிப்பட்ட பரிதாப நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. அது மட்டுமல்ல, சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் நடத்த பள்ளி கல்லூரியிலே போதிய ஆசிரியர் நியமிப்பதற்கு இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. அதுக்கு கேட்டால் லஞ்சம் கேட்கிறாங்க. எவ்வளவு கொடுமையான விஷயம். அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் கல்லூரிகள் அதற்கு ஆசிரியர் நியமிக்க முடியல, மற்ற அலுவலர் நியமிக்க அனுமதி கிடையாது. இப்படிப்பட்ட அவலங்களை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
அதோடு அதிமுக ஆட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்று கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாங்கள் செய்த சாதனை ஒரே ஆண்டில் பன்னிரண்டு பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி, பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். இங்க திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரத்துல பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். நானூறு கோடி மக்களை சந்திக்கின்ற பொழுது நெஞ்சை நிமித்தி சந்திக்கிறோம். நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், மக்களிடத்திலே குறிப்பிடுகிறோம். உங்களால் இப்படி ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வர முடிஞ்சுதா? பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அம்மா இருக்கும்போது ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இன்னைக்கு அண்ணா நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் அம்மாவுடைய அரசு ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சியில பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டது வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட திமுக ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சதா? அதுக்கு உங்களுக்கு தள்ளு தில்லு திராணி தெம்பு இருக்குதா? நீ எங்களை சேலஞ்சு பண்றீங்க? நாட்டு மக்களை ஏமாற்றி கடந்த முறை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இந்த முறை வர முடியாது. ஏன்னா அவ்வளவு திட்டங்களை அதிமுக ஆட்சியில செஞ்சிருக்கிறோம். திமுக ஆட்சியில நாலரை ஆண்டு கால கொள்ளையடிப்பு தான் குறிக்கோளா இருந்தாங்க, வேற ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, பத்தாண்டுல ஏழு சட்ட கல்லூரியை திறந்திருக்கிறோம். இங்க கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்மா இருக்கும் போது ஒரு சட்ட கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம். பத்தாண்டுல ஏழு சட்ட கல்லூரி, அதோட இருபத்தி ஓரு பாலிடெக்னிக் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி, அறுபத்தி எட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருநூத்தி நாற்பது, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு இந்தியாவிலே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே. இதெல்லாம் சாதனை இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு சாதனை உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடிஞ்சதா? அது மட்டும் இல்ல, துறை துறை வாரியா தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்றைக்கு சிறப்பாக திறமையாக செயல்பட்டு ஒவ்வொரு துறையிலும் தேசிய அளவில இந்திய அளவில விருதுகள் பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகள், போக்குவரத்து துறையில விருதுகள், மின்சாரத்துறையில விருதுகள், உயர்கல்வி துறையில விருதுகள், சமூக துறையில விருதுகள், அதே போல உணவு கூட்டுறவு துறையில விருதுகள், இப்படி விருது மேல் விருதுகள் பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து முறை நாம் தேசிய அளவில் விருது பெற்றோம். அதே போல உணவு தானிய உற்பத்தி நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேல் உற்பத்தி செஞ்சு ஐந்து ஆண்டு தேசிய அளவில் சாதனை பெற்று கிறிஸ்கர்மன் என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
தெரியும், டாஸ்மாக் கடைக்கு போனீங்களா, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் கொள்ளையடிச்சிருக்காங்க. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. இந்த நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசு தொடர வேண்டுமா? ஊழல் அரசாங்கம் வேண்டுமா?